வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
உங்கள் பெயர் sir?
Vignesh madam.
Vignesh sir, நீங்கள் இந்த 49வது சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க சார்?
Yes ma'am. சென்னையில் தான் மேடம். Yes ma'am.
சென்னையிலேருந்து தான் இருக்கீங்க. ஓகே, இங்கே இப்போது நீங்கள் என்னென்ன புத்தகங்கள் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் வாடிவாசல், புளிசாரை, அதுக்கப்புறம் வந்து இப்போ வேல்பாரி வாங்க போகிறேன்.
ஓகே ஓகே. ஓ சூப்பர். வாடிவாசல், புளிசாரி, இது ரெண்டுமே வந்து ரொம்ப நல்ல புத்தகம், படிங்க.
ஜல்லிக்கட்டு. எஸ் மேடம், கண்டிப்பாக.
அப்புறம் இப்போ நீங்க வர்ற போற வாசகர்களுக்கு இன்னும் ஒரு 12 நாள் இது வந்து நடக்க போகுது.
Yes ma'am.
இந்த 12 நாள்ல மக்களுக்கும் வாசகர்களுக்கும் நீங்க ஏதாவது உங்க தரப்புல இருந்து புக்கை ரெஃபர் பண்றீங்களா?
புக்கு ரெஃபர் பண்ணுறதுன்னா
இல்ல ஏதாவது கவிதை தொகுப்பு? இப்போ நீங்க உங்களுக்கு மகாபிடாரி பிடிக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
ஃபஸ்ட்டு டைம் ஆக்சுவலாக வந்து எனக்கு கவிதை தொகுப்புன்றது இப்போ தான் மேம் முதல் தடவையாக நான் வாங்குறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் தான் நிறையா படிச்சிருக்கேன்.
Okay ஓகே
எனக்கு அவரோட யுகபாரதி சாரோட அந்த ஓரம் கிழிந்த பாய் அந்த கவிதை ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அந்த கவிதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த புக்கை ஃபஸ்ட்டாக வாங்கிட்டேன் மேம்.
ஓகே ஓகே. ஸோ அவரை பத்தி நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ரொம்ப எஸ் மேம்.
நீங்க சொல்றதுக்காக எதுவும் ரெடியா வச்சிருந்தீங்க.
இல்லை, அது நான் படிச்சுட்டு இருந்தேன்.
Okay okay ஓகே
அந்த கவிதை ஓரம் கிழிந்த பாய், காரை பெயர்ந்த சுவர், ஒட்டடை படிந்த ஜன்னல், ஓசை எழுப்பும் மின்விசிறி, கலைந்த தலையணை, கழுவாத பாத்திரம் என்றாலும் என் வீடு இனிது, ஏனெனில் எதிர் வீடு உனது.
ஓகே.
நமக்கு நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனை இருக்குது மேடம்.
ம்.
ஆனால் நமக்கு வந்து பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் வச்சுக்கிட்டோம்னா அந்த பிடிக்காத விஷயங்கள் நிறையா நமக்கு பிடிச்சி போயிடும்.
ஆமா,
ஸோ இது எனக்கு ரொம்ப ஹோப் தருது. இது வந்து ஒரு காதல் கவிதை மாதிரி இருந்தாலும் லைஃப்பில் இது நிறைய விஷயத்துக்கு ரிலேட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம அதை மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா பிடிக்காத நிறைய விஷயத்த நம்ம அதை வச்சு ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு அதில் இன்ஸ்பயர் ஆகிட்டு இப்போ இந்த புக் எடுத்திருக்கேன் ma'am.
ஓ நைஸ். ஸோ அதுதான் நீங்க மகாபிடாரி எடுத்திருந்தீங்க.
Yes ma'am.
Okay sir, ரொம்ப நன்றி sir. Thank you thank you thank you.
Okay, thank you ma'am. Thank you.